அனைவருக்கும் வணக்கம். சீமானை காலி செய்த விஜய் அவர்கள் அடுத்த இலக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் இலக்காக நிர்ணயித்திருப்பதாக விஜய் அவர்களுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் பரவலாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சீமானை எப்படி விஜய் அவர்கள் காலி பண்ணாரு? சீமான் அவர்கள் எப்பொழுது அரசியல் களத்திற்கு வந்தாரு? சீமான் அவர்களை எப்படி விஜய் அவர்களால் காலி செய்ய முடியும்னு சொல்லிட்டு பல வண்ணங்கள்ல கேள்விகள் முன்வைக்கலாம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனேயே முதல் விவாதமானது என்ன வந்துச்சு? விஜய் அவர்கள் யாருடைய வாக்கை பிரிக்க போகிறார், விஜய் அவர்கள் வந்த பின்பு யாருக்கு பின்னடைவுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுல பல பேர் என்ன சொன்னாங்க, பாஜகவிற்கு பின்னடைவு, அதிமுகவிற்கு பின்னடைவு, நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவுன்னு சொல்லி சொல்லும் பொழுது முதல் விக்கெட்டாக நாம் தமிழர் கட்சி தான் விழுந்திருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்த நிர்வாகிகள் பல பேர் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய கட்சியில போய் தங்களை ஐக்கியமாக்கி கொண்டார்கள். ஏன் அப்படின்னா வளர்ச்சியானது விஜய் அவர்கள்ட்ட இருக்கும். ஒரு பக்கம் அதிமுக வீக்னஸா இருக்கு, மறுபக்கம் பார்த்தா அப்படின்னா திமுகவின் மீது மக்கள் வந்து வெறுப்புணர்வுல இருக்கிறாங்க. ஆக விஜய் அவர்களுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும், அவங்க 2026 ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக போய் விஜய் அவர்கள்ட்ட ஐக்கியமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்க, விஜய் அவர்களை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. கொள்கையின் அடிப்படையில விமர்சிக்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் கூட தன்னுடைய நிர்வாகிகளை விஜய் அவர்கள் இழுக்க ஆரம்பித்துட்டாரே என்கின்ற அந்த கோபமும் அவரிடத்துல இருக்கத்தான் செய்கிறது. சீமான் அவர்களுடைய கோபம் நியாயமான கோபம் தான். ஏன்னா அரசியல் அப்படின்னும் பொழுது விஜய் அவர்கள் கட்சி துவங்குறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் சீமான் அவர்கள், என்னுடைய தம்பி கட்சி ஆரம்பிக்கிறார், ஆரம்பிக்கட்டும், எதிர்காலத்துல 2026 கூட்டணி அமைச்சாலும் அமைப்போம், அமைக்கும் பொழுது நான் முதலமைச்சர் வேட்பாளராக நான் இருப்பேன், ஏன்னா அவருக்கு முன்னாடி நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பல இடங்கள்ல குறிப்பிட்டிருந்தார். அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் தற்பொழுது விஜய் அவர்களை விமர்சிக்கிறார் அப்படின்னா அரசியல்ல தான் நிலைத்து நிற்க வேண்டுமே ஆனால் விமர்சனம் என்பது முக்கியம். விமர்சனம் இல்லை என்றால் அரசியல் இல்லை. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எது போன்ற அரசியல் செய்கிறார் என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் ஒரு மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை நடத்துறாரு. அந்த கூட்டத்துல திமுகவை தவிர வேறு எந்த கட்சியுமே விமர்சிக்காதீங்க, ஏன்னா 2026 அந்த கட்சிகள் பூரா நம்ம கூட கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வெறுமனே நீங்க திமுக மட்டுமே விமர்சிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நம்பி எந்த கட்சி கூட்டணிக்கு வருவாங்க? உங்களுடைய தலைமை பண்பை நிரூபிக்கவில்லை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறீங்க. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கே மிகப்பெரிய அளவுல கடுமையாக உழைத்திருக்கீங்க. அப்படிதான் சொன்னா உழைச்சிருக்கீங்க அந்த ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா பாஜக அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது? அண்ணாமலை அவர்கள் வந்து மிக அழகாக கட்டமைத்து நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னை ஒரு ஆளுமையாக தமிழகத்தினுடைய மூன்றாவது ஒரு மாற்றுக் கட்சியாக இருக்குமே அது பாஜக தான் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய விருப்பம் என்ன? அண்ணாமலை அவர்களுடைய விருப்பம் கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் 2026 அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது கரெக்ட் தானே? ஏன்னா தனி பெருமையான தான் வர முடியாது. ஆக நம்மை போல செல்வாக்குள்ள நம்மை விட அடுத்தடுத்த இடங்களில் இருக்கக்கூடிய கட்சியில போற நம்ம கூட கூட்டணி சேர்த்து மிகப்பெரிய அளவுல கட்டமைத்து கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே இலக்கோட அதே கோட்பாடோட விஜய் அவர்களும் அவருடைய முதல் மாநாட்டிலே அறிவிச்சிட்டாரு. என்ன சொல்றாரு? ஆட்சி அதிகாரத்துல பங்கு, அதற்கு அடுத்து என்ன, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஒருமித்த கருத்தோடு இருக்கக்கூடிய, அதாவது விஜய் அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு, மறுபக்கம் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் தெரிவிக்கிறது, பாமக கூட்டணி ஆட்சியை விரும்புறாங்க, விசிக கூட்டணி ஆட்சியை விரும்புறாங்க. அப்ப இது போன்ற கட்சிகள் பூரா ஒருங்கிணைந்து நம்ம எல்லாம் சேர்ந்து களத்துல ஒன்னா நிப்போம், அதுக்கு பின்பு முதல்வர் யாரு என்பதை தீர்மானித்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அப்ப அதிமுகனுடைய நிலை என்ன? அப்ப இலவு காத்த கிளியாகத்தானே எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை போயிடும். ஏற்கனவே கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை வந்து மாநில அந்தஸ்து பெற வைப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவருடைய தவறான தேர்தல் வியூகம் தான். வரக்கூடிய 2026 அந்த சட்டமன்ற தேர்தலில் இதே நிலை நீடிக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் இதே ஸ்டாண்ட்ல தான் இருப்பேன், கட்சி ஒருங்கிணைய விட மாட்டேன், என் தலைமையில தான் கட்சி போகும் அப்படின்னா அவருடைய நிலைமை தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோட மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அதே போல இங்க நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு எடுத்து தன்னை மாநில அந்தஸ்தாக பெற வச்சிருக்காங்கல்ல, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 5% வாக்குகள் வாங்குவதே மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். யாருக்கு? நாம் தமிழர் கட்சிக்கு. மறுபக்கம் விஜய், பாஜக, பாமக, விசிகான்னு சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய இதர கட்சிகள் பூரா சேரும் பொழுது ஏற்கனவே பாஜக அதிமுகவிற்கு மாற்றாக 13 தொகுதிகளை வந்துட்டாங்க தமிழகத்துல. அப்படி இருக்கும் பொழுது இப்ப மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை ஒரு மக்களுக்கு எல்லாம் அறிந்த ஒரு முகமாக விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், மக்கள் பணி செய்யறேன்னு சொல்லிட்டு சினிமா துறையை விட்டுட்டு களத்திற்கு வரேன்னு சொல்லி வரும்பொழுது அவருக்குன்னு ஒரு கிரஷ் இருக்கும். அப்ப அந்த கிரஷ் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பாஜக கூட்டணி 18% வாக்குகள் வரைக்கும் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப விஜய் அவர்கள் வரும்பொழுது இன்னும் கூடுதலாக அது வரும். இன்னும் இந்த கூட்டணி ஒன்றிணையும் பொழுது மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும், மக்கள் மனசுலேயே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கும். அப்ப திமுகவிற்கு மாற்று யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுகவா அல்லது விஜய் அவர்களுடைய தலைமையில பாஜக, பாமக இது போன்ற ஒரு கூட்டணி அமைய போகிறது என்றால் அந்த கூட்டணியாக இருக்குமா என்று பார்த்தால் உறுதியாக சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை யாரும் ஏற்கும் வண்ணமாக இல்லை. ஆகையினால அனைவருடைய பார்வையும் திமுகவிலிருந்து நேர ஆப்போசிட்டாக விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பக்கத்தை தான் திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவும். ஏற்கனவே வந்து அதிமுக தொண்டர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னா அது 2026 சட்டமன்ற தேர்தல் தான். அந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்கின்ற அந்த இலக்கை நம்ம அடையல அப்படின்னா, அதுல நம்ம வெற்றி பெறல அப்படின்னா, அதுல நம்ம ஆட்சி அமைக்கல அப்படின்னா அதிமுக என்கின்ற கட்சியே இல்லாமல் போய்விடும் சொல்லிட்டு பல தொண்டர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். அதிமுக பல பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கு. பிரிந்திருப்பது அதிமுகவிற்கு நல்லதில்லை. இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிடையாது, மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள் கிடையாது. ஆக அதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து பிரிந்திருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று சேர்த்து முதல்ல நம்மளுடைய கட்டமைப்பை கரெக்டா வைப்போம். நம்ம சரியாக இருந்தோம், நம்மளுடைய இலக்கு சரியாக இருந்து, நம்மளுடைய கள பணி சரியாக இருந்து, நிர்வாகிகள் சுறுசுறுப்பா இருந்தாங்க அப்படின்னா நம்மளை தேடி அம்மா அவர்கள் இருந்தது போல அம்மா அவருடைய வாசல் கதவை எத்தனை கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து இப்ப நம்மளை கூப்பிட மாட்டாங்களா, நாளை கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கி தவிச்சிருப்பாங்க. அந்த நிலையை முதல்ல கொண்டு வாங்க. அந்த நிலை வந்தாலே நம்ம வெற்றி பெற்று விடலாம். இன்று தமிழக அரசியல்ல ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்துல மாண்புமிகு அம்மா அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வாசலிலேயே நின்று காத்திருந்து அவரை பார்க்க முடியாமல் திரும்பி வந்தவர் தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்படி இன்று கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்களுக்கே ஒரு காலம் வரும் பொழுது ஆண்டாண்டு காலமாக மக்கள் பணி செய்த, மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட, மக்களால் உருவாக்கப்பட்ட, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம். அப்படி அந்த இயக்கம் வந்து 2026 ஆட்சி அமைத்து விடாதா? உறுதியாக ஆட்சி அமைத்து விடலாம். அதற்கு பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும். விஜய் அவர்களை எப்படி கையாள வேண்டும்? இன்னைக்கு சீமான் எப்படி கையாளுறாரு? விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதே விமர்சனத்தை நம்ம முன்வைக்கணும் அவரை. இப்ப விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு என்ன சொல்றாரு? திமுக விமர்சிக்கிறாரு, பாஜக விமர்சிக்கிறாரு, இந்த பக்கம் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை போல தூக்கிட்டு மறைமுகமாக சீமான் அவர்களையும் விமர்சிக்கிறாரு. இதெல்லாம் விமர்சிச்சுட்டு நாளைக்கு உங்க கூட்டணிக்கு அவர் போக மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அவருடைய இலக்கு என்னன்னா தான் யார் என்பதை நிலைநிறுத்தணும், தன்னை நிரூபிக்க வேண்டும். நிரூபித்த பின்பு அப்பதான் அவங்ககிட்ட வந்து ஒரு பார்கெயின் பண்ண முடியும், அவங்ககிட்ட ஒரு டிமாண்ட் வைக்க முடியும். நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன், உங்க நிர்வாகிகள் பல பேர் உங்கள்ட்ட நிர்வாகி இல்லை, ஏன்டா அதிகமான நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அப்ப நான் அதிகமான இடத்துல போட்டியிடுவேன், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு அவர் டிமாண்ட் வைப்பாரு. அதற்கு தான் அவர் அந்த காய் நகர்த்துறாரு. அவர் ஏன் அதிமுக விமர்சிக்கல? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. நேற்று வந்த விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டாமா? விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய புகழை பாடினாரு அப்படின்னா எங்களுடைய புகழ் இல்லாமல் இங்கு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்று அவர் விமர்சனம் செய்ய வேண்டும். அதே போல 2026 வரை விஜய் அவருடைய நிலைப்பாடு என்ன என்று தெரியாதவரை அரசியல் ரீதியாக செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் நாம் சுட்டி காண்பித்து விமர்சனம் செய்து நம்ம அரசியல் செய்ய வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்றேன். 2011 மிகப்பெரிய அளவுல அதீத பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதற்கு மிக முக்கிய காரணமாக நம்மளுடைய கூட்டணியை சொல்லலாம். முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம். அன்றைய காலகட்டத்தில் அதற்கு அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வர விஜயகாந்த் அவர்கள் அவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாரு, மாண்புமிகு அம்மா அவர்கள் அவங்க ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாங்க. விமர்சனங்கள் என்பது மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல இந்த கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் சொல்லி தெரிய விட்டியும் அந்த நேரத்துல கூட்டணி அமைத்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி அரியணையில் அமர்ந்தாங்க. மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கோடு அதீத பெரும்பான்மையோடு அம்மா அவர்கள் முதலமைச்சராக அந்த முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்தாங்க. இதுதாங்க அரசியல், இதுதான் தமிழக அரசியல் களம். ஆகையினால வரக்கூடிய காலகட்டங்கள்ல முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய வேண்டியது ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிட்டாலே கூட்டணி ஆட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பேச்சிற்கே இடமில்லாமல் போய்விடும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைப்போம், ஒன்றிணைவோம், ஒருங்கிணைவோம், கழக ஆட்சியை அமைத்திடுவோம். நன்றி, வணக்கம்.